தமிழக முதலமைச்சர் MK ஸ்டாலினை தமிழ் தேசிய பேரவையினர் சந்தித்திருக்கின்றார்கள். இரண்டு முக்கியமான கடிதங்களை கொடுத்திருக்கின்றார்கள். ஒன்று, அரசியல் தீர்வு தொடர்பில் அரசியலமைப்பு சமஷ்டியை முன்வைக்க வேண்டும் என்ற அடிப்படையில். இரண்டாவது, மீனவர்களுடைய பிரச்சனை தொடர்பில். இது தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. தமிழ் தேசிய பேரவையினர் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தலைமையில் இந்தியாவுக்கு சென்று தமிழக தலைவர்களை சந்தித்து தமிழ் மக்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சனைகள் தொடர்பில் அவர்களுக்கு விரிவாக விளங்கப்படுத்துவது. தமிழ் மக்களுக்கு இலங்கையில் ஒரு அரசியல் தீர்வு ஒன்று வேண்டுமானால் அந்த அரசியல் தீர்வு சமஷ்டி அடிப்படையில் இருக்க வேண்டும். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் விளைவாக ஏற்படுத்தி கொள்ளப்பட்ட 13ஆம் திருத்தம் என்பது தமிழ் மக்களுக்கு ஒரு தீர்வாக இருக்க முடியாது என்ற விடயத்தினை தமிழக தலைவர்களுக்கு விளங்கப்படுத்துவது போன்ற விடயங்களை மேற்கொள்வதற்காக இங்கிருந்து தமிழ் தேசிய பேரவையினர் தமிழ்நாட்டுக்கு சென்றிருக்கின்றார்கள். அந்த வகையில் தற்பொழுது தமிழக முதலமைச்சர் MK Stalin அவர்களை சந்தித்து இந்த விடயத்தை தெரியப்படுத்தியிருக்கின்றார்கள். குறிப்பாக 13ஆம் திருத்தம் இலங்கை நரித்தனமாக கொண்டு வந்த ஒரு தீர்வு. இந்திய இலங்கை ஒப்பந்தத்தினை மடைமாற்றி ஒற்றையாட்சிக்குள் தமிழ் மக்களினுடைய அபிலாசைகளை வென்றெடுக்க முடியாத அளவு 13ஆம் திருத்தம் உருவாக்கப்பட்டது. இது ஒற்றையாட்சி அரசியலமைப்புக்குள் கொண்டு வந்த திருத்தமாகும். இது தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வு கிடையாது. சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு ஒன்றுதான் தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு தீர்வு. சமஷ்டி என்று வருகின்ற பொழுது மாகாணத்திற்கும் மத்திக்கும் சமமான அதிகாரங்கள் சமாந்தரமாக இருக்கும் என்ற விடயங்களை குறிப்பிட்டு இலங்கை உச்ச நீதிமன்றத்தினுடைய 13ஆம் திருத்தம் தொடர்பிலான தீர்ப்பையும் முன்னுதாரணமாக காட்டி அரசியல் யாப்பு தொடர்பில் சில விடயங்களை குறிப்பிட்டு தமிழக முதலமைச்சர் MK Stalin அவர்களுக்கு தமிழ் தேசிய பேரவையினர் கடிதம் ஒன்றை சமர்ப்பித்திருக்கிறார்கள். இந்த கடிதத்தில் 13ஆம் திருத்தத்தில் இருக்கின்ற அதிகாரங்கள் எவ்வாறு மத்திய எடுத்துக்கொள்ளுகின்றது, எவ்வாறு 13ஆம் திருத்தத்தில் அதிகார பற்றாக்குறை இருக்கின்றது, 13ஆம் திருத்தம் என்பது ஒற்றையாட்சிக்குள் இருக்கின்ற ஒரு தீர்வு, இந்த தீர்வு தமிழ் மக்களால் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு தீர்வு போன்றவற்றினை மிக விவரமாக குறிப்பிட்டு அந்த கடிதம் இணைக்கப்பட்டிருக்கின்றது.
இந்தியா இலங்கை ஒப்பந்தத்திலே தமிழர்களுக்கு தீர்வண்ட விடயங்கள் வலியுறுத்தப்பட்டிருக்கிறதை நாங்கள் அனுபவிக்கிறதாக இருந்தால், இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரகாரம் இலங்கை இலங்கையினுடைய அரசியல் அமைப்பு ஒரு ஒற்றையாட்சி முறைமையில இருந்து நீக்கி அது ஒரு சமஷ்டி ஆட்சி முறையாக, கூட்டாட்சி முறையாக மாற்றி அமைக்கப்படணும். அப்படி மாற்றி அமைக்கப்பட்டால் மட்டும்தான் தமிழர்களுக்கு இந்திய இலங்கை ஒப்பந்தத்தின் பிரகாரம் வர வேண்டிய அதிகாரங்கள் வந்து சேரும். அல்லாவிட்டால் அது வெறுமனே ஒரு மாயையாக மட்டும்தான் தொடர்ந்து 38 வருஷமாக இருந்ததை போன்று எதிர்காலத்திலும் இருக்க போகின்றது. அவ்வகையான ஒரு நிலைமை நீடித்தால் ஈழத்தமிழர்களுடைய வடகிழக்கில், இலங்கை தீவில் இருக்கக்கூடிய வடகிழக்கு தமிழர் உடைய தாயக நிலப்பரப்பை காப்பாற்ற முடியாத நிலைமை உறுதிப்படுத்தப்படும். இந்த கோரிக்கையை தான் நாங்கள் விசேஷமாக முன்வைத்திருக்கின்றோம். இப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கத்தக்கதாக இன்றைக்கு ஆட்சியிலே இருக்கின்ற தேசிய மக்கள் சக்தி anura kumara dissanayake அரசாங்கம் தமிழ் மக்களுடைய ஆணையை பெற்றிருப்பதாக, தாங்கள் தமிழ் மக்களுடைய ஆணையை நேரடியாக பெற்றிருப்பதாக பொய்யை கூறிக்கொண்டு இப்போதைக்கு இருக்கக்கூடிய ஒற்றையாட்சி முறைமைக்கும் விட ஒரு மிக மோசமான ஒரு அரசியலமைப்பு ஒன்றை கொண்டு வந்து தமிழர் மீது திணிப்பதற்கு முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வகையான ஒரு சூழலில் தான் நாங்கள் அவசரம் அவசரமாக தமிழகத்துக்கு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை சந்தித்து அவருடைய தலைமையிலே இந்த முயற்சிகள் முறியடிக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டிருக்கின்றோம். அவருடைய பங்களிப்பு, அவருடைய நிலைப்பாடு என்றது மத்திய அரசு டெல்லியில இருக்கக்கூடிய மத்திய அரசுடைய நிலைப்பாட்டை மாற்றியமைப்பதற்கும் தமிழர்களுக்கு ஒரு பலமான ஒரு நிலைமையை ஏற்படுத்துவதற்கும் நிச்சயமாக உதவும் என்று நாங்கள் நம்புகின்றோம். அந்த அடிப்படையில தான் நாங்கள் அந்த சந்திப்பை மேற்கொண்டாங்கள். இரண்டாவது விடயமாக அந்த தீர்வு திட்டம் வந்து ஒற்றையாட்சி அல்லாத ஒரு சமஷ்டியாக அமைய வேண்டும். அதையும் தெளிவாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சிகளும் வலியுறுத்த வேண்டும் என்றும் நாங்கள் கேட்டிருந்தோம்.
விரைவில் இலங்கை அரசு ஒரு புதிய அரசமைப்பு சட்டத்தை எழுதவிருக்கிறது. ஏற்கனவே இருக்கிற சட்டத்தை மாற்றி புதிய அரசமைப்பு சட்டத்தை எழுதுவதற்கு அனுர திசநாயக்கா தலைமையிலான அரசு முயற்சிக்கிறது. இப்படியான ஒரு சூழலில் இந்திய அரசு தலையீடு செய்து அந்த அரசமைப்பு சட்டத்தில் கூட்டாட்சி முறைமையை இணைக்க வேண்டும் என்று வலியுறுத்த வேண்டும். இந்திய அரசு அதிலே தலையிட வேண்டுமானால் தமிழ்நாடு அரசு இந்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் இந்த குழு இன்றைக்கு முதலமைச்சரை நேரிலே சந்தித்து அது குறித்து விளக்கி பேசியிருக்கிறார்கள். புதிதாக உருவாக இருக்கிற அரசமைப்பு சட்டத்தில், இலங்கை அரசமைப்பு சட்டத்தில் ஏற்கனவே இருக்கிற யூனிட்டரி கவர்மெண்ட் என்கிற ஒற்றையாட்சி முறை இருக்கக்கூடாது. மாகாணங்களுக்கான அதிகாரங்களை, அதாவது நாம் தமிழ்நாட்டிலே மாநில சுயாட்சி என்று சொல்லுகிறோமே, அதை போல மாகாணங்களுக்கு சுயாட்சி அதிகாரத்தை வழங்கக்கூடிய கூட்டாட்சி முறை என்பது அரசமைப்பு சட்டத்தில் இணைக்கப்பட வேண்டும் என்பதுதான் முதன்மையான கோரிக்கை. இந்திய இலங்கை ஒப்பந்தப்படி அந்த ஒப்பந்தத்தை நடைமுறைப்படுத்தினாலே அந்த கூட்டாட்சி முறையை கொண்டு வர முடியும் என்று இந்த குழு நம்புகிறது. இந்திய அரசு ஒப்பந்தத்தில், இந்திய இலங்கை ஒப்பந்தத்தில் எங்களுக்கு எந்த முரணும் இல்லை. ஆனால் அவர்கள் உருவாக்கிய 13வது திருத்தம், அரசமைப்பு சட்டத்தில் ஏற்படுத்திய 13வது திருத்தம் எங்களுக்கான அதிகாரத்தை வழங்கவில்லை. அதாவது மாகாண சபைக்கான அதிகாரத்தை வழங்கவில்லை. தனி ஈழம்தான் தீர்வு என்பது இறுதி இலக்கு, அது ஒரு கனவு கோரிக்கை, அது நமது இறுதி லட்சியம். ஆனால் அது நிறைவேறுகிற வரையில் இந்திய இலங்கை அரசாங்கம் நடைமுறைப்படுத்துகிற அரசமைப்பு சட்டத்தில் நமக்கான அதிகார பகிர்வு என்பது உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்பதுதான் தமிழ் தேசிய மக்கள் பேரவை முன்வைக்கக்கூடிய கருத்து.
அதே போன்று மீனவர்களுடைய பிரச்சனைகள் தொடர்பிலும் ஏற்கனவே இங்கிருக்கின்ற மீனவர்கள் யுத்தத்தினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள், தொடர்ந்தும் அரசாங்கத்தினால் பழிவாங்கப்பட்டு வருகின்றார்கள். இந்த சூழலில் அத்துமீறி மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுவது இங்கிருக்கின்ற மீனவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. ஆகவே இது தொடர்பில் ஒரு தீர்வு மிகவும் அவசியம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டு இன்னும் ஒரு கடிதத்தினையும் தமிழக முதலமைச்சருக்கு தமிழ் தேசிய பேரவையினர்கள் கையளித்திருக்கின்றார்கள்.
இரண்டாவது, தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் இலங்கையில் உள்ள ஈழத்து மீனவர்களுக்கும் இடையில் முரண்பாடுகளை உருவாக்குவது, மோதலை உருவாக்குவது, தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு எதிரான அடக்குமுறைகளை ஏவுவது, துப்பாக்கிச் சூடு நடத்துவது, அவர்களின் படகு உள்ளிட்ட பொருள், வாழ்வாதார பொருள்களை எல்லாம் கைப்பற்றுவது போன்ற நடவடிக்கைகளை தொடர்ந்து அவர்கள் செய்து வருகிறார்கள். நமக்கிடையிலே ஒரு நல்லிணக்கம் உருவாக வேண்டுமானால் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கும் ஈழத்து மீனவர்களுக்கும் இடையில் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட வேண்டும். அதற்கு இந்திய அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். இந்திய அரசு அந்த நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு தமிழ்நாடு அரசு உரிய அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்கிற கோரிக்கையையும் இங்கே முன்வைத்தார்கள். இந்த கோரிக்கையை, இந்த இரண்டு முக்கியமான கோரிக்கைகளையும் கட்டாயமாக பரிசீலிப்போம். எங்களால் ஆன வகையிலே உரிய அழுத்தம் இந்திய ஒன்றிய அரசுக்கு தருவோம் என்கிற கருத்தை நம்முடைய முதல்வர் அவர்கள் பகிர்ந்து கொண்டார்கள்.
தமிழகத்திலே இருக்கக்கூடிய மீனவர்களுக்கும் ஈழத்திலே இருக்கக்கூடிய, குறிப்பாக வடகிழக்கிலே இருக்கக்கூடிய மீனவர்களுக்கும் இடையிலே பாரிய பிரச்சனைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதாலே ஈழத்திலே இருக்கக்கூடிய மீனவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள், தமிழகத்திலே இருக்கக்கூடிய மீனவர்களும் பாதிக்கப்படுகிறார்கள். தமிழகத்திலே இருக்கக்கூடிய மீனவர்கள் அந்த இலங்கையினுடைய கடற்பரப்புகளே நுழைகின்ற பொழுது அவர்கள் கைது செய்யப்பட்டு அவர்களுடைய படகுகள் பறிக்கப்பட்டு அவர்கள் இறுதியில வந்து எல்லாத்தையும் இழந்து திருப்பி அனுப்பப்படுகின்றார்கள். அவை இந்த பிரச்சனை உண்மையிலே ரெண்டு தமிழ் தரப்புகளுக்கும் வந்து பாதிப்பை ஏற்படுத்துறதை தவிர எந்த விதமான நன்மையும் ஏற்படுத்துறதாக இல்லை. இதிலே லாபம் தேடுறது வந்து முழுக்க முழுக்க வந்து ஸ்ரீலங்காவுடைய அரசாங்கம். ஏனென்றால் கடந்த காலங்களிலே வந்து தமிழர்களுக்கு, ஈழத்தமிழர்களுக்கு பக்கபலமாக தொப்புள் கொடி உறவுகளாக மிக பலமாக இருந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஈழத்திலே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கும் இடையிலே மோதல் நிலைமையை ஊக்குவிக்கிற வகையில தான் அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் இருந்திருக்கின்றது. இந்த நிலைமை போன கிழமை பல மடங்கு மோசமடைந்திருக்கின்றது. போன கிழமை தாயகத்திலே வந்து ஒரு போராட்டம், பாரிய போராட்டம் வந்து ஈழத்தில் இருக்கக்கூடிய தமிழ் மீனவர்கள் இந்திய துணை தூதரகம், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இந்திய துணை தூதரகத்துக்கு எதிராக அங்கு மேற்கொண்டவை. அந்த போராட்டத்துடைய பின்னணியில வந்து தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கத்துடைய முகவர்களும் அதில் ஈடுபட்டிருந்தார்கள். இந்த அரசாங்கத்துடைய ஒரு முகவர் பேட்டி கொடுக்கின்ற பொழுது அவர் அதில் தெளிவாக கூறியிருந்தார், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய துணை தூதரகத்தை அவர்கள் இடித்து அதில் இருந்து அகற்ற வேண்டும் என்றும், அதுக்கு பதிலாக வந்து சீனாவுடைய தூதரகத்தையும் அமெரிக்காவுடைய தூதரகத்திலையும் யாழ்ப்பாணத்தில் கொண்டு வந்து நிறுவதுதான் இதுக்கு அனைத்துக்கும் வந்து இருக்கக்கூடிய ஒரே தீர்வு என்ற கருத்தை ஒட்டி அவர் பேசியிருந்தார். அப்ப இது நாங்கள் எங்களுக்கு இடையிலே நடைபெறுகின்ற இந்த பிரச்சினை வெளி வல்லரசுகள் நுழைந்து பிரித்தாள்றதுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொண்டு இருக்கிற என்ற ஒரு விடயமும் நாங்கள் முதலமைச்சர் அவர்களுக்கு நாங்கள் சுட்டி காட்டியிருந்தோம். ஆகவே இந்த பிரச்சினை தீர்த்து வைப்பதற்கு அவருடைய ஏற்பாட்டில் வந்து அவசரமாக இரு பாதிக்கப்படுகின்ற மீனவ சமூகங்களையும் கொண்டு இந்த பேச்சுவார்த்தைகளில் வந்து அவர் ஈடுபட வேணும், மத்திய அரசையும் வந்து இதில் உள்வாங்கி செயல்பட வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொண்டோம். நாங்கள்.
தமிழகத்தை நோக்கி தமிழ் தேசிய பேரவையினுடைய இந்த செயற்பாடு என்பது பாராட்டக்கூடியது. தமிழகத்தில் இருக்கின்ற அத்தனை தலைவர்களையும் ஊடகங்களையும் அங்கிருக்கின்ற பல்கலைக்கழகங்களிலும் இவர்கள் இந்த கருத்துக்களை வெளியீடு செய்வது என்பது தமிழ் மக்களுக்கும் தமிழ் மக்களினுடைய பிரச்சனைகள் தொடர்பிலான சரியான புரிதலை ஏற்படுத்துவதற்கு தமிழகத்தை நோக்கி நகர்வது கட்டாயமானது. இன்னும் ஒரு பார்வைகளில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.